வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். முதலாவது தேசிய படைப்பாளர்கள் விருதை இன்று வழங்குகிறார் பிரதமர் narendramodi. இருபது பிரிவுகளில் விருது வழங்கப்படுகிறது. சர்வதேச மகளிர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. பத்தாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய அளவிலான இந்தியா செயற்கை நுண்ணறிவு திட்டத்திற்கு ஒப்புதல் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. கடந்த பத்தாண்டுகளில் நாடு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டி. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும். வாரணாசியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் பேட்டி. பிரெஞ்சு ஓபன் பேட்மிண்டன் இந்திய வீராங்கனை பி வி சிந்து காலிறுதி சுற்றுக்கு முன்னேற்றம். ஆடவர் ஆட்டங்களிலும் இந்தியா அபாரம். விரிவான செய்திகள். முதலாவது தேசிய படைப்பாளர்கள் விருதை பிரதமர் narendramodi இன்று வழங்குகிறார். புதுதில்லி பாரத மண்டபத்தில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் விருதுகளை வழங்கி அவர் உரையாற்றுவார். கதை சொல்லல், சமூக மாற்ற ஆதரவு, சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை, கல்வி, கேமிங் உள்ளிட்ட களங்களில் சிறப்பையும் தாக்கத்தையும் அங்கீகரிக்கும் வகையில் படைப்பாற்றலை பயன்படுத்துவோருக்கான ஒரு கருவியாக இந்த விருது கருதப்படுகிறது. இருபது பிரிவுகளில் வழங்கப்பட்டுள்ள இந்த விருதுக்காக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பரிந்துரைகள் பெறப்பட்டன. படைப்பாளர்களை தேர்வு செய்ய நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் பத்து லட்சம் வாக்குகள் பதிவாகின. முந்தைய குடும்ப ஆட்சி ஊழல்களால் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் சிதைந்து விட்டதாக பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ஜம்மு காஷ்மீரின் வளர்ச்சியே தமது அரசின் இலக்கு என்று அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீருக்கு வரும் வரும்போது தமக்கு சொர்க்கத்திற்கு செல்வதை போன்ற உணர்வு ஏற்படுவதாக குறிப்பிட்ட பிரதமர் பூமியின் சொர்க்கமாக ஜம்மு காஷ்மீர் இருந்து வருவதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் மக்கள் கடின உழைப்பாளிகள் என்றும் அவர் புகழாரம் சூட்டினார்.
தொடர்ந்து பேசிய பிரதமர் narendramodi, முந்தைய ஆட்சியாளர்கள் குடும்ப ஆட்சியை நடத்தியதாகவும் ஊழல்களில் ஈடுபட்டதாகவும் விமர்சனம் செய்தார். இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீர் பெருமளவு பின்தங்கிவிட்டதாகவும் தற்போது அந்த நிலைமையை மாற்ற மத்திய அரசு கடுமையாக போராடி வருவதாகவும் பிரதமர் கூறினார்.
हमारी सरकार ने एक के बाद एक रिफॉर्म किए। बैंक को एक हजार करोड़ रुपए की मदद देना भी तय किया। जे एंड के बैंक में जो गलत तरीके से भर्तियां हुई थी, उनके खिलाफ भी हमने सख्त कार्रवाई की। आज भी एंटी करप्शन ब्यूरो ऐसी हजारों भर्तियों की जांच कर रही है। बीते पांच साल में जम्मू कश्मीर के हजारों नौजवानों को पूरी पारदर्शिता के साथ बैंक में नौकरी मिली है। सरकार के निरंतर प्रयासों से आज जे एंड के बैंक फिर से मजबूत हो गई है।
இதனிடையே தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் புதுச்சேரியின் காரைக்கால் மாவட்டத்திலும் உள்ள நவகிரக கோவில்களை மேம்படுத்தும் திட்டங்களை பிரதமர் narendramodi காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைத்தார். காரைக்காலை அடுத்த திருநள்ளாறில் மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகத்தின் மூலம் சுதேசி தர்சன் இரண்டாவது கட்ட திட்டத்தின் மூலம் நாற்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் நேற்று தொடங்கி வைக்கப்பட்டன. இதில் புதுச்சேரி மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காணொலி காட்சி வாயிலாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோரும் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த திட்டத்தை தொடங்கி வைத்த பிரதமர் narendramodiக்கு தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். அடுத்த பத்து ஆண்டுகள் பிரதமர் narendramodiயின் ஆட்சியே நாட்டில் நீடிக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணல் அளித்துள்ள அவர், கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய ஆட்சியில் நாடு குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவில் பிரதமர் narendramodi எடுத்த நடவடிக்கைகள் மக்களை மேன்மைப்படுத்தும் வகையில் அமைந்திருந்ததாக அமித்ஷா தெரிவித்துள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தரப்பு மக்களும் பிரதமர் narendramodiயை மீண்டும் ஆட்சியில் தொடர விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அடுத்த பத்தாண்டுகள் நாட்டின் பிரதமராக narendramodiயை நீடிப்பார் என்றும் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்தார்.
हम अच्छा परफॉर्म करेंगे तो हम अधिकार में होंगे। हम में पैदा हो रही बुराइयों को अगर हम कंट्रोल नहीं कर पाएंगे तो विपक्ष अधिकार में होगा। वो दस साल के बाद देश की जनता है। मगर जी दस साल आपने पूछा, इसलिए मैं मेरा एक आकलन कह रहा हूं, दस साल तक तो मोदी ही है।
பொருளாதார ஒத்துழைப்பில் இந்தியா ஜப்பான் இணைந்து செயல்படும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மூன்று நாள் பயணமாக ஜப்பான் சென்றுள்ள அவர் டோக்கியோவில் நடைபெற்ற ரைசினா வட்டமேஜை மாநாட்டில் பங்கேற்றார். அப்போது பேசிய மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர், நமது நாட்டின் வேகமான மாற்றம் என்பது இந்தியாவை மேலும் சாதகமான நம்பிக்கையான கூட்டாளர்களாக மாற்றும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். வணிகம் செய்வதில் டிஜிட்டல் தொழில்நுட்பம், புத்தொழில் நிறுவனங்கள், புதுமை படைக்கும் கலாச்சாரம் உள்ளிட்டவற்றில் இந்தியா பிற உலக நாடுகளை விடவும் தெளிவான வித்தியாசமான சூழலை கொண்டிருக்கிறது என்றும் அவர் கூறினார். சர்வதேச அளவிலான சவால்களை எதிர்கொள்ள இந்தியா ஜப்பான் இரண்டு நாடுகளும் சர்வதேச கூட்டாமையில் சிறப்பு உத்திகளை மேற்கொண்டிருப்பதாக கூறினார். செங்கடல் பகுதியில் பாதுகாப்பு படைகளை வலுப்படுத்துவதில் இரு நாடுகளும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கேட்டுக்கொண்டார்.
Whether it is the ease of doing business, infrastructure development, ease of living, digital delivery, a startup and innovation culture, or shaping the international agenda, India is clearly a very different country today. This is important for Japanese to recognize.
இதனைத் தொடர்ந்து டோக்கியோவில் ஜப்பான் வெளியுறவுத்துறை அமைச்சர் கமிகாவா யோகோவுடன் அவர் இருதரப்பு உறவுகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பொருளாதார ஒத்துழைப்பில் இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து செயல்பட முடிவு செய்திருப்பதாக அவர்கள் கூறினர். இதன் மூலம் ஜப்பானிய முதலீடுகள் அதிகளவு இந்தியாவிற்கு கிடைக்கும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்தார். உலக மகளிர் தினம் என்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் பெண்களின் சாதனைகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து வரும் பெண்களுக்கு சம வாய்ப்புகள் வழங்கி அவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். சவால்களை எதிர்கொண்டு பெண்கள் முன்னேற வேண்டும் என்று திரௌபதி முர்மு அறிவுறுத்தியுள்ளார். அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம், விண்வெளி, இராணுவம், விளையாட்டு என அனைத்து துறைகளிலும் பெண்கள் புதிய சாதனைகளை படைத்து வருவதாகவும் இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பில் மகளிர் சக்தியின் தலைமைத்துவத்தை காண முடிந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் கூறியிருக்கிறார். இரண்டு நாள் பயணமாக வாரணாசி சென்ற அவர் அங்குள்ள பாஜக அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் முக்கிய ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள எண்பது தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் என கூறினார். மேலும் நானூறு தொகுதிகளில் பாஜக வெற்றி வாகை சூடி மூன்றாவது முறையாக பிரதமர் narendramodi தலைமையில் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வோம் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
ये हालत राहुल जी की हो गई है कि गाड़ी के आगे कोई नहीं, पीछे कोई नहीं। तो ऐसे हताश निराश व्यक्ति क्या करेगा? इस तरह के ही बार बार बयान देगा। जब जनता सुनने को नहीं आती, उत्तर प्रदेश जैसा बड़ा राज्य जहां नेहरू गांधी परिवार की चार चार पीढ़ियों के लिए वोट मिलता था, सीटें जीतते थे, आज वहां पर उनकी सुनवाई नहीं, कोई पूछने नहीं आता है। एक तरह से विदाई यहां से उनकी नेहरू गांधी परिवार की हो गई है। तो हताश और निराश तो वो दिखेंगे।
சிறந்த அரசியலுடன் கைகோர்த்து சிறந்த பொருளாதாரம் மேற்கொள்ளப்படுவதை இந்தியா நிரூபித்துள்ளது என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். அடுத்த பத்தாண்டில் பாரதம் எனும் குடியரசு உச்சி மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர், வலுவான ஜனநாயகத்தை கொண்டுள்ள இந்தியா உலகின் நம்பிக்கை அடையாளமாக திகழ்கிறது என்று கூறினார். வளர்ச்சியடைந்த பாரதத்தின் கனவுகளை நனவாக்க இந்த பத்தாண்டுகள் மிகவும் முக்கியமானது என்று அவர் கூறினார். அதிவேக இணைப்பு, அதிவேக நகர்வு, அதிவேக முன்னேற்றம் ஆகியவற்றுக்கான தசாப்தமாக இந்த பத்தாண்டுகள் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சியில் வேகத்தையும் அளவையும் அதிகரிக்க முழு கவனம் செலுத்தப்படும் என்று பிரதமர் மோடி கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் மக்கள் வெற்று முழக்கங்கள் இல்லாமல் தீர்வுகளை கண்டதாக அவர் தெரிவித்தார். பத்தாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான தேசிய அளவிலான இந்தியா செயற்கை நுண்ணறிவு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பின்னர் செய்தியாளர்களிடம் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். அப்போது சமையல் எரிவாயு திட்ட மானியத்தை ஓராண்டு நீட்டிப்பதற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருப்பதாக அவர் கூறினார். உஜ்வாலா யோஜனா பயனாளிகளுக்கு எரிவாயு சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியம் வழங்கும் திட்டம் நீட்டிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த திட்டத்திற்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு நான்கு சதவிகித அகவிலைப்படி உயர்த்தவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஜனவரி முதல் தேதியில் இருந்து அகவிலைப்படி நான்கு சதவிகிதம் உயர்த்த ஒப்புதல் வழங்கியிருப்பதாக பியூஷ் கோயல் கூறினார்.
अंतर्राष्ट्रीय महिला दिवस के उपलक्ष्य हमारी माता बहनों को तोहफे के रूप में जो तीन सौ रुपए टारगेटेड सब्सिडी प्रधानमंत्री उज्ज्वला योजना के लाभार्थियों को दी जाती है, जिसकी अवधि इकतीस मार्च दो हज़ार चौबीस तक थी, उसको एक वर्ष के लिए बढ़ा दिया जाए और अब तीन सौ रुपए प्रति सिलेंडर हर वर्ष बारह सिलेंडर तक की सीमा तक हमारे प्रधानमंत्री उज्ज्वला योजना के लाभार्थियों को इकतीस मार्च दो हज़ार पच्चीस तक, यानी एक साल की अवधि बढ़ाते हुए लगभग दस करोड़ से अधिक परिवारों को ये लाभ मिलेगा।
இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் இந்தியாவிற்காக மட்டுமல்ல, உலகத்திற்கும் தான் என்று மத்திய மின்துறை அமைச்சர் ஆர் கே சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் மிகப்பெரிய வெற்றி திட்டம் என்று குறிப்பிட்டார். இதன் காரணமாக நாடு முழுவதும் பல புதிய தொழில் நிறுவனங்கள் உருவாகியிருப்பதாக அமைச்சர் கூறினார். சீனாவை மிஞ்சும் அளவுக்கு இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் மூலம் புதிய வகையிலான பொருட்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். இந்த தயாரிப்புகள் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலம் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் இந்தியாவிற்கான திட்டம் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவருக்கும் பயனளிக்கும் திட்டமாக அமைந்துள்ளது என்றும் மின்துறை அமைச்சர் ஆர் கே சிங் கூறினார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
சுற்றம் எல்லாம் உன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறையாகும். வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு.
தமிழ்நாடு கால்நடை மற்றும் விலங்கு அறிவியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தரான கே என் செல்வகுமாரின் பதவி காலத்தை ஓராண்டிற்கு நீட்டித்து ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவிட்டுள்ளார். இந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தரான அவர் இது தொடர்பான உத்தரவை பிறப்பித்துள்ளதாக ஆளுநர் மாளிகை செய்திக்குறிப்பு கூறுகிறது. இதேபோல் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக உள்ள என் எஸ் சந்தோஷ்குமாரின் பதவிக்காலமும் ஓராண்டிற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை பிறப்பித்துள்ள ஆளுநர் ஆர் என் ரவி ஏப்ரல் ஒன்பதாம் தேதியில் இருந்து பணி நீட்டிப்பு தொடங்கும் என குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரியில் சிறுமி கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என அம்மாநில துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் சிறுமிக்கு நடந்த விரும்பத்தகாத நிகழ்வு வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும் என்றும், இந்த விஷயத்தில் இவர் பொறுப்பு அவர் பொறுப்பு என பொதுவாக கூறாமல் நாம் அனைவரும் பொறுப்பேற்று இத்தகைய கொடுஞ்செயல்களை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
சட்டங்களால் மட்டும் அனைத்தையும் செய்துவிட முடியாது என குறிப்பிட்ட அவர், பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கும் அதே வேளையில் கண்காணிப்புடன் நல்ல பிள்ளைகளாக வளர்க்க வேண்டியது பெற்றோர்களின் தலையாய கடமை என்றார். பெண் பிள்ளைகள் தாமதமாக வந்தால் கேட்கும் நாம், ஆண் பிள்ளைகள் இரவு இரண்டு மணிக்கு வந்தாலும் கேட்பதில்லை. எனவே பிள்ளைகள் வளர்ப்பில் நாம் பாரபட்சம் காட்டக்கூடாது எனவும் தமிழிசை வலியுறுத்தினார். சிறுமி கொலை வழக்கில் விசாரணை தாமதம் ஆகாமல் விரைந்து செயல்பட்டு உரிய தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். போதைப்பொருள் பயன்படுத்துவோரை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படும் எனவும், புதுச்சேரியில் போதைப்பொருள் பயன்பாடு ஒடுக்கப்பட்டு வருகிறது எனவும் அவர் கூறினார். விரைவு நீதிமன்றம் அமைத்து சிறுமிக்கு நீதி கிடைக்க செய்யப்படும் என்றும், சிறப்பு நீதிமன்றம் அமைத்து விசாரணை நடத்த புதுச்சேரி அரசுக்கு தாம் கடிதம் எழுத இருப்பதாகவும் அவர் கூறினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டத்தில் உள்ள அணைப்பாளையம் பிரிவு பகுதியில் ஐம்பத்து மூன்று கோடியே முப்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையின் புதிய கட்டடத்திற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அடிக்கல் நாட்டினார். மேலும் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர் நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்தார். கட்டப்பட உள்ள அரசு மருத்துவமனையில் பல்வேறு சிறப்பு வசதிகள் இடம் பெற்றிருக்கும் என அமைச்சர் கூறினார். நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சின்ராஜ், ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் இரண்டாவது கட்டம் ஏழாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாயில் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்கான செயல் திட்டம் தயாரிக்க ஜப்பான் நாட்டு குழுவினர் வரும் பதினொன்றாம் தேதி ஆய்வு செய்ய உள்ளதாக வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தருமபுரியில் வரும் பதினொன்றாம் தேதி நலத்திட்ட உதவிகளை வழங்க முதலமைச்சர் வருகை தரவுள்ள நிலையில் இதற்கான முன்னேற்பாடுகளை ஆய்வு செய்த அமைச்சர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். ஜப்பான் குழுவினர் ஆய்வு செய்த பின்னர் கூட்டு குடிநீர் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் தொடங்கப்படும் என்று அவர் கூறினார். வருவாய்த்துறை மூலம் நான்காயிரத்து ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஆறு கோடியே ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் இலவச வீட்டுமனை பட்டாக்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் வழங்கினார். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி கூட்டரங்கில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்படுவதால் வீடு இல்லாத ஏழை மக்கள் வீடு கட்டிக்கொள்ள முடியும் என்று கூறினார். ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு முழுமையான குடிநீர் வழங்க இரண்டாயிரத்து ஐநூற்று பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் தனி திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக பயண திட்டங்களில் முன்பதிவு செய்து கோடை விடுமுறையில் மக்கள் மலைவாழ் இடங்களுக்கு சுற்றுலா மேற்கொள்ள வேண்டும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். சுற்றுலா வளாக கூட்டரங்கில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை வகித்த அமைச்சர் சுற்றுலா தலங்களில் குறைந்த செலவில் பயணிகள் தங்கும் வகையில் தமிழ்நாடு ஹோட்டல் விடுதிகளில் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று அலுவலர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். இந்தியாவிலேயே தமிழ்நாடு அதிக அளவில் வெளிநாடு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று அவர் தெரிவித்தார். சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் பல்வேறு பகுதிகளிலும் சுற்றுலா மேற்கொள்ள பயண திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். சமூக வலைதளங்களில் பொய் செய்திகளை பரப்புவோர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வட இந்தியர்கள் குழந்தைகளை கடத்துவதாக சமூக வலைதளங்களில் சிலர் வதந்தி பரப்பி வருவதாகவும் இதுபோன்ற பொய்யான தகவல்களை பரப்புபவர்களின் சமூக வலைத்தளங்கள் கண்காணிக்கப்படுவதாகவும் காவல்துறை கண்காணிப்பாளர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மக்கள் இந்த விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள உள்பேட்டை பாளையப்பட்டு அங்காளம்மன் கோவில்களில் மாசி மாத மயான கொள்ளை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஐந்தாம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. விமான பல்லக்கில் வண்ண மின் விளக்குகளுடன் அம்மன் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். உலக மகளிர் தினத்தை ஒட்டி அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் பெண்களுக்கு முப்பத்து மூன்று சதவிகித பிரதிநிதித்துவம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர்.
ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் எட்டாம் தேதி உலக மகளிர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் பெண்களின் உரிமைகளையும் அவர்களின் கடமைகள் தொடர்பாகவும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
உங்களுக்கு பே கமிஷன் இல்லாம பே கமிஷன் இல்லாமல் சேலரியை இது பண்ணி போட முடியாது,
இந்த தினத்தையொட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பெண்களுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
ரேண்டமாக போட முடியாது. சென்ட்ரல்.
தெலுங்கானா மாநில ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், தடைகளை தகர்த்து தவிடு பொடியாக்கி சாதனைகளாக தடம் பதிக்க அனைத்து மகளிரையும் வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். மகளிர் முன்னேற்றத்திற்காக பிரதமர் narendramodi செயல்படுத்திய திட்டங்களை நினைவு கூர்ந்துள்ள தமிழிசை சவுந்தரராஜன், மத்திய அரசின் திட்டங்களை பயன்படுத்தி மகளிர் அனைவரும் நம்பிக்கை நட்சத்திரமாக ஒளிர வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார்.
மகளிருக்கு அனைத்து உரிமைகளும் கிடைக்கும் வகையில் தமிழக அரசு செயல்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். மகளிர் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் மகளிருக்கான உரிமையை நிலைநாட்டுவதில் திமுக அரசு சிறப்பாக செயல்பட்டு வருவதாக கூறியுள்ளார். மகளிருக்காக நிறைவேற்றப்பட்ட பல்வேறு திட்டங்களையும் பட்டியலிட்டு சுட்டிக்காட்டியுள்ளார். பெண் விடுதலை என்பதே முழுமையான சமூக விடுதலை என்ற நோக்கத்துடன் தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் பெண்கள் உரிமை மற்றும் மேம்பாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். சமூகத்தின் சரிபாதியான பெண்கள் அனைத்து உரிமைகளையும் நலன்களையும் முழுமையாக பெறும் வரை தங்களது பயணம் தொடரும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் தமிழகத்தில் பெண்களின் கண்ணீருக்கு மது அரக்கனாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே தமிழகத்தில் முழு மதுவிலக்கை அமல்படுத்தி பெண்களின் துயரத்தை போக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் நாடாளுமன்றம், சட்டமன்றம் ஆகியவற்றில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத பிரதிநிதித்துவம் கிடைக்க அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வைகோ வலியுறுத்தியுள்ளார். தமாக தலைவர் ஜி கே வாசன் விடுத்துள்ள மகளிர் தின வாழ்த்துச் செய்தியில் மகளிர் முன்னேற பாதுகாப்பாக வாழ மகளிருக்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மகளிருக்கு எதிரான கொடுமைகளை தடுக்க உச்சபட்ச தண்டனையை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு தரப்பினரும் சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோரும் மகளிர் தினத்தையொட்டி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
அத்திப்பட்டு வடசென்னை அனல் மின் நிலையத்தின் மூன்றாம் நிலையில் புதிய அனல் மின் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பத்தாயிரத்து நூற்று ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட இந்த அனல் மின் நிலையம் எண்ணூறு மெகாவாட் மின்சாரத்தை தயாரிக்கும் திறன் கொண்டதாகும். மின் உற்பத்தி அலகை தொடங்கி வைத்த முதலமைச்சர் அனல் மின் நிலைய கட்டுமானங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
தற்போது புதிய அனல் மின் நிலையத்தின் சிறப்பு அம்சங்கள் அடங்கிய காணொலி.
மற்றும் பகிர்மான கழகத்தினால் தமிழ்நாட்டில் திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு கிராமத்தில் ரூபாய் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி திட்ட மதிப்பீட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். திட்டத்தின்.
தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டவர்களின் பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருப்பதாக தமிழக காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம் என்று மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதுவரை இரண்டு லட்சம் பேர் உறுதிமொழி எடுத்திருப்பதாகவும் அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் போதைப் பொருட்கள் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்த அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் சங்கர் ஜிவால் கூறினார். போதைப் பொருட்கள் இல்லாத மாநிலமாக தமிழகம் இருந்து வருவதாகவும் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
Tamil Nadu the one of the least consuming drugs, official figure அது per capita population drug use சொல்லுவாங்க. Tamil Nadu the one of the least drugs. ஆனால் என்ன சொல்லுவாங்க சில நேரத்தில், சார் அப்படி சொல்லும் போது எவ்வளோ சீசர்ஸ் இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு சீசர், ஜாஸ்தி ஆகிறது சீசர் என்னன்னா கேஷ் டென்டேட்டிவ் சுச்சுவேஷன் நம்ம டைட் பண்ணோம். பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவ்வளோ பிடிச்ச நாள்னா டைட் பண்ணாலும் நமக்கு டுவெண்ட்டி த்ரீ சீசர்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு. அது ரெண்டாவது தம்புள் இருக்கும். நீங்க நிறைய சீசர் பண்ணீங்க, டைட் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு டைம்ல என்ன குவான்டிட்டி ஸ்மகிள் பண்றாங்க, குவான்டிட்டி குறைஞ்சிட்டு இருப்பாங்க, பெரிய குவான்டிட்டி ஸ்மகிள் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ எழுதி எக்ஸ்பிளைன் பண்ணாரா வர நம்ம இதில் கன்சைன்மெண்ட்ஸ் குவான்டிட்டி சைஸ் குறைஞ்சிட்டு இருக்கு.
வேலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கு மேற்பட்ட பெண்கள் பதினேழாயிரத்து நானூறு குழுக்களாக இணைந்து கடந்த ஓராண்டில் வங்கிகள் மூலம் எழுநூற்றி இரண்டு கோடி ரூபாய் கடன் பெற்று தொழில்களை நடத்தி வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
நம் முன்னோர்கள் காலத்தில் பெண்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடந்தனர். வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு பெண்கள் தயங்குவார்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலையில் பெண்கள் இருந்து வந்தனர். பெண்களின் முன்னேற்றம், பெண்களுக்கு சம உரிமை மையமாக வைத்து பெண்களை போற்றிடவே சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பெண்களின் முன்னேற்றத்திற்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக அரசு மற்றும் தனியார் துறைகளில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதில் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மத்திய மாநில அரசுகள் அளித்து வரும் ஊக்கங்களால் பெண்கள் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளில் தங்களை அதிக அளவில் ஈடுபடுத்தி வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் சுமார் ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பதினேழாயிரத்தி நானூறு குழுவாக இணைந்து பல்வேறு சுய தொழில்களை செய்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த ஓர் ஆண்டில் மட்டும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மூலம் சுமார் எழுநூத்தி இரண்டு கோடி ரூபாய் கடன் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான பெண்கள் தங்கள் விருப்பத்திற்கேற்ப சுய தொழில்களை செய்து வருமானத்தை ஈட்டி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மத்திய அரசு வங்கிகளின் சார்பாக பெண்களுக்காக பல்வேறு பயிற்சிகளையும் வழங்கி வருகிறது. இதன் மூலம் வேலூர் மாவட்டத்தில் ஆண்டுதோறும் சுமார் ஆயிரம் மகளிர் பயிற்சிகளை பெற்று தொழில் செய்து வருகின்றனர்.
சர்வதேச மகளிர் தின விழாவை குறித்து சுயதொழில் செய்து வரும் பெண்கள் தெரிவிக்கும் பொழுது,
இப்போ வந்து எல்லாரும் இந்த இடத்துல நாங்க நிக்கிறதே வந்து நாங்க எங்களுடைய பெண்கள் வந்து முன்னேறி இருக்காங்கன்றத குறிக்குது. ஏன்னா வந்து அந்த ஒரு கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பெண்கள் வந்து வெளியில வர்றதுக்கே வந்து கூச்சப்படுவாங்க, வெளியில வரவே மாட்டாங்க யாருமே. நான் இப்போ வந்து எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போறாங்க, எல்லா இடத்து இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கே வந்து அஹ் நாங்க பெருமைப்படுறோம். இதுவே வந்து நாங்க ஒரு முன்னேற்றமா நாங்க கருதுறோம். பெண்கள் வந்து இந்த துறைன்னு இல்லாம தூய்மை பணியாளர் துணையில இருந்து பிளைட் ஓட்டுறது முதல் கொண்டு பெண்கள் முன்னேறிட்டு வராங்கன்றதுல நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த துறை தான் அந்த துறை தான், எல்லா துறையிலும் பெண்கள் ஆண்களுக்கு இணையாக நிக்கிறதே நாங்க வந்து ஒரு முன்னேற்றமா கரு கருதுறோம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
பெண்கள் நாட்டின் கண்கள் என போற்றப்படுவதால் சர்வதேச மகளிர் தின விழா கொண்டாடும் இந்நாளில் பெண்களை போற்றுவோம், பெண்களை பாதுகாப்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.
பிரெஞ்சு ஓபன் பேட்மிண்டன் போட்டித் தொடரின் மகளிர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியாவின் நட்சத்திர வீராங்கனையான பி வி சிந்து காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் சீனாவில் பிறந்த அமெரிக்க வீராங்கனை சாங்கை எதிர்த்து விளையாடிய அவர் முதல் செட்டில் பதிமூன்றுக்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் வீழ்ந்தார். பின்னர் அடுத்த இரண்டு செட்களையும் இருபத்தி ஒன்றுக்கு பத்து, இருபத்தி ஒன்றுக்கு பதினான்கு என்ற புள்ளிகள் கணக்கில் கைப்பற்றி காலிறுதிக்கு முன்னேறினார். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷயா சென் சீன வீரர் லீ ஷி ஃபேங்கை பதினாறுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து, இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரெங்கிரெட்டி சிராக் ரெட்டி இணை மலேசியாவின் we song D Ki wing இணையை இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று, இருபத்தி ஒன்றுக்கு பனிரெண்டு என்ற நேர் செட்களில் வீழ்த்தியது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.